இப்போ வந்து நோட்டீஸ் போர்டில் ஒர்க்கு உங்களோட ஒர்க்கு வந்து செலக்ட் பண்ணுறதுக்காக மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதோட லிங்க்கு நான் வந்து நோட்டீஸ் போர்டில் இருக்குது, சரிங்களா? அதை நான் குரூப்லேயும் ஃபார்வர்ட் பண்ணுறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய எஸ்பிஓ ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுங்கள், சரியா? லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் கே கே இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, சரியா? அந்த மாதிரி காமிச்சிருக்கு. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத டீம்ஸ். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எஸ்பிஓவில் வந்து கூப்பன் கோடு வாங்கி ஒவ்வொரு மாதமும் செவன் தௌசண்ட் பே பண்ணணும், சரியா? ஆகஸ்ட்டில் செவன், செப்டம்பரில் செவன் தௌசண்ட், அக்டோபரில் செவன் தௌசண்ட். ஒரு ஐடிக்கு இருபத்தோராயிரரூபா. மாதம் மாதம் ஏழாயிரரூபா பே பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா, இந்த க்ரீன் கலரில் எழுத்து போட்டிருக்காங்கல்ல, ready to buy a coupon, அதில் மேலே ஒரு சின்னதாக ஒரு டாட் மாதிரி இருக்கும், சரிங்களா? இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் இன்வெஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இது. இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து monthly salary three thousand five hundred வரும் சிக்ஸ் மந்த்துக்கு. சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும், ஓகேவா? இல்லை எனக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் ரெடியாக இல்லை, நான் ஃப்ரீயாகவே நான் ஒர்க் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, செகண்டு இந்த ப்ளூ கலரில் போட்டிருக்காங்களா, not ready to buy a coupon promotion team, இதை கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த அமௌண்ட்டும் நீங்கள் எஸ்பிஓ பே பண்ண வேண்டாம், ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ணிக்கலாம். மந்த்லி வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு ஒர்க் இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஒர்க் இருக்குது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து five thousand per month salary, ஓகேவா? இல்லை இதில் நீங்கள் எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் எஸ்பிஓ விட்டு வெளியில் போகிறேன், எனக்கு ரீஃபண்ட் கொடுத்துருங்க அப்படின்னா, தேர்டில் ரெட் கலரில் ஒன்று போட்டிருக்காங்களா, அந்த அதுக்கு மேலே அந்த சின்னதாக ஒரு டாட் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ரீஃபண்டுக்கு அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. நீங்கள் இதை செலக்ட் பண்ணதுலேருந்து ஒரு நைன்ட்டி டேஸ்க்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உங்களுடைய நீங்கள் ஒர்க் பண்ண சேலரி, நீங்கள் பே பண்ண அமௌண்ட் எல்லாமே சேர்த்து ரீஃபண்ட் ஆயிரும், ஓகேவா? Thank you friends.